மலேசியா மியான்மருக்கு அப்புறமா இந்த டைம் தாய்லாந்து ட்ரிப் போயிட்டு வந்திருந்தாங்க. வழக்கம் போல தான் நமக்கு எதுவும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலும் மனசுல ஒரு ஓரமா லாஸ்ட் டைம் கிச்சனுக்கு இந்த சூப் பவுல் சர்விங் ட்ரே வாங்கிட்டு வந்துட்டு எனக்கே வாங்கி கொடுத்த மாதிரி நம்ம கணக்குல முடிச்சாரு. அந்த மாதிரி ஏதாவது இருக்காதான்னு மனசுல ஒரு ஓரமா நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தேன். ரெண்டே பொருள் தான், ஒன்னு லோகிக்கு கார், இன்னொன்னு ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இதெல்லாம் உங்களுக்கே நியாயம் தானா முத்துன்னு கேட்டா, நான் என்ன பண்றது, நீ யூஸ் பண்ற மாதிரி பொருள் அங்க ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றாரு. ஒரு ட்ரெஸ் கூடவா இல்லாதுன்னு கேட்டா, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் போட மாட்டேன். நம்ம எப்படித்தானோ தெரியல. இருங்கடா நானும் இந்த மாதிரி ட்ரிப்லாம் போறேன், உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் வாங்காம வரேன் டைலாக்லாம் பேசிட்டு இருந்தேன். எப்படி போக மாட்டேன், இருந்தாலும் அப்படியாவது பேசிக்க வேண்டியதுதான். அப்புறம் அந்த நாட்டோட கரன்சி காயின்ஸ் எல்லாம் உட்காந்து பாத்துட்டு இருந்தேன்.
உனக்கு கார் இருக்குல்ல, போ.
நானே இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டையாவது ஒட்டி மனசை தேத்திக்கலான்னு பார்த்தா அதையும் வந்து புடுங்குறான். இவரா ஒரு சைடு உனக்கு ஸ்பெஷலா வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த எக் பப்ஸையும் சமோசாவையும் கொண்டு வந்து கொடுத்தாரு. அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சதேன்னு ஃபேஸ் பிரைட்டா மாறிடுச்சு. சாப்பிட்டுட்டு இந்த ரிமோட் கார் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்தது. அவ்வளவுதான், இனிமே இது என்னுடைய காருன்னு சொல்லி புடுங்கிட்டேன். அதுவா சுத்துது, குட்டி காருன்னு அடிக்குது. போர் அடிக்கும் போதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இதை வச்சு டைம் பாஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நாளைக்கு மினி விளாக்ல பார்க்கலாம். பாய்.